அனைவருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் நேரம் ஆனாலே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நமக்கு தோணும். அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஒரு கடையாண்ட வந்து பார்த்தா முறுக்கோ முறுக்குன்னு சொல்ற மாதிரி கலர் கலரா முறுக்கு வச்சிருக்காங்க. எந்த கலர் முறுக்கு எடுத்து வாயில போடுறதுன்னு தெரியல. சரி, இது என்ன கலர் முறுக்கு, இதுல என்ன பயனுன்றதை நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், என்ன சார் இது முறுக்கு முறுக்கா வச்சிருக்கீங்க?
இது எல்லாமே நம்ம நிலப்பரப்பில் விளையிற அரிசி, நம்மளோட பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், இதை வச்சு செய்கிறோம். இதுக்கு எல்லாத்தையுமே இதை பொரிக்கிறதுக்கு தே பயன்படுத்துகிற எண்ணெய் எல்லாமே செக்கிலான கட் செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான் இதை பொரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் அரிசியிலேருந்து நம்ம செய்கிறோம். இந்த முதல்ல இருந்து வரணும்னா இது சின்ன வெங்காயம் கலந்து ஆத்தூர் கிச்சடி அரிசி கலந்து செய்கிறோம். இது ஆத்தூர் கிச்சடி அரிசி சின்ன வெங்காயம் இருக்குது. தென்னை முறுக்கில் ஒரு முறுக்கு செய்கிறோம். இது வந்து குதிரைவாலி அரிசியும் கொஞ்சமாக கருடன் சம்பா அரிசியும் கலந்து இந்த ஓலை பக்கடா செய்கிறோம். இது வந்து மசாலா சீவல், சோம்பு, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே கலந்து பூங்கார் அரிசியில் மிக்ஸ் பண்ணி இந்த சீவல் பண்ணிகிட்ருக்கோம். இது காட்டியானம் அரிசியில் எள்ளு முறுக்கு, எள்ளு கொஞ்சம் கூடுதலாக கலந்து காட்டியானம் அரிசியில் எள்ளு முறுக்கு. இது குழந்தைங்க நிறையா விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மு முறுக்கு வந்து தங்கச்சம்பா தங்கச்சம்பா அரிசியில் தேங்காய் பால் கலந்து தங்கச்சம்பா தேங்காய் பால் அரிசி செஞ்சிட்ருக்கோம். தூய மல்லியில் மிளகு கலந்து செஞ்சிட்ருக்கோம். இன்னும் ஒரு மூணு ஐட்டம் இருந்தது. மாப்பிள்ளை சம்பா அவல் மிக்சர், கம்பு மிக்சர் இது எல்லாமே தீர்ந்துடுச்சு. இங்கே பூண்டு முறுக்கு, ஆத்தூர் கிச்சடி சம்பா பூண்டு முறுக்கு இது செஞ்சுட்ருக்கோம். இது எல்லாமே தீர்ந்துடுச்சு. இந்த பக்கம் எல்லாமே இனிப்பு வகைகள். கருப்பு கவுனி அரிசி கருப்பட்டி கலந்து ஒரு சாக்கோஸ் மாதிரியான ஒரு ஸ்வீட் செய்கிறோம். அது ந சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், திகட்டவே திகட்டாது, நீங்கள் சாப்பிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது மைசூர் பாக்கு, கம்பில் நெய், கருப்பட்டி இது எல்லாமே கலந்து கம்பு மைசூர் பாக்கு செஞ்சிட்ருக்கோம். க மற்றபடி கடல் உருண்டை, எள்ளுருண்டை, கருப்பு கவுனி அரிசியில் அல்வா பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே காட்டியானம் அரிசியில் அதிரசம் செஞ்சுட்டு இருந்தோம். அந்த அதிரசம் இப்போ தீர்ந்துடுச்சு. இது எல்லாமே ஏறக்குறைய இதில் நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வகையான தின்பண்டங்கள் செஞ்சு விற்பனை விற்பனைப்படுத்திகிட்ருக்கோம்.
நீங்க எந்த பகுதியில இருந்து வந்திருக்கீங்க sir?
Dharmapuri Dharmapuri பக்கம் இருக்க நல்லம்பள்ளின்ற
Dharmapuri. Super sir. இப்போ நாங்க உங்ககிட்ட வந்து நாங்க இந்த பொருள் ஆர்டர் கொடுத்தா நீங்க எங்களுக்கு பண்ணி தருவீங்களா சார்?
ஆர்டர் ஆ கொரியர் பண்ணிக்கலாம் மேம்.
எவ்வளோ நாள், எவ்வளோ குவான்டிட்டி மினிமம் தேவை சார் உங்களுக்கு ஆர்டருக்கு?
மினிமம் ஒரு மூணு கிலோ நீங்கள் கலந்து கூட கொடுக்கலாம். மினிமம் ஒரு மூணு கிலோவாவது இருந்தால் தான் கொரியர் பண்ண செஞ்சு கொரியர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
அன்பு உடன்பிறப்புகளே, நம்ம கிட்ட தொழில் இல்லை தொழில் இல்லைன்னு கேட்குறீங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஏராளமான தொழில் இங்கே கொட்டி இருக்கு. நீங்க இவங்க கிட்ட நீங்க ஆர்டர் எடுத்து நீங்க உங்களோட ரீநேம் பண்ணிட்டு நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். சார், உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்க sir.
Triple nine four one six nine one nine eight. என்னோட பேர் ஜெயக்குமார், கடையோட பெயர் தகடூர் பலகாரம்.
சூப்பர் சார், நன்றி மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஸ்னஸ் புது பிஸ்னஸை சொல்லியிருக்காரு. ஃபுட் பிஸ்னஸ் என்றைக்குமே வந்து ஃபுட் பிஸ்னஸ் அழியாது. அதுவும் ஸ்நாக்ஸை கொடுத்துட்ருக்காரு. எப்பயுமே நொறுக்கு தீனியை நம்ம தின்னுட்டே இருப்போம். ஸோ இந்த தீனியை வந்து நம்ம வந்து தின்னலாம். மறக்காம நம்மளோட YouTube channel business queen welfare அசோசியேஷனை subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய தொழில் முனைவோருக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Thank you sir.
Thank you ma'am.